Hello my dear friends, ஃபேஸை பார்த்தாவே டயர்டாக இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் ப்ராட்வே வந்தோம். தெரியாமல் இந்த காரில் வந்துட்டோம். அதனால பெரும் பார்க்கிங் கிடைக்காம இப்போ மெட்ராஸை சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். இவ்வளோ நேரம் சென்ட்ரல் ஃபோர்ட் அதெல்லாம் பார்த்தோம். இப்போ நீங்களும் எங்க சேர்ந்து கூட சேர்ந்து மெரினா பீச்சில் சுற்றுங்க.
இப்போ எப்படி சுத்தணும்?
இப்போ வந்து நம்ம இன்னைக்கு ஷாப்பிங் vlog தான் போட போகிறோம். பட் நாங்கள் ஷாப்பிங் பண்ண போகிறோமான்னு எங்களுக்கே தெரில. இப்போ வந்து பசிக்குதுன்னு சொல்லிட்டு மெரினா பீச் போயிட்டுருக்கோம் சாப்பிட்லான்னு.
ஆஃப்டர் நம்ம லைவ் வந்ததுக்கப்புறம் நாங்கள் சரி நம்ம ஷாப்பிங் பண்ணலாம், சாட்டர்டே சண்டே மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷாப்பிங்காக போயிருந்தோம். பட் இது ஷாப்பிங் சொல்கிறத விட ஒரு இம்பார்ட்டனாக இப்போ நியூவாக வந்து கடவுள் சிலைகள்லாம் வாங்குவாங்க இல்லையா, வீடு கொடுத்தனம் போகிறதுக்கு. அதுக்காக என்னோடய கணவர் வந்து ப்ராட்வேயில் ஒரு அதாவது முருகன் சிலை ஒன்று வந்து பார்த்து வச்சுருந்தாங்க. ஓகே அதை நம்ம இன்றைக்கி வாங்கிடுவோம் அப்படின்னு தான் நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புனோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் சென்னைக்குள்ளே வந்துட்டோம். சென்னைனாவே இந்த மாதிரி லாங் ரைஸ் அப்பார்ட்மெண்ட் எல்லாமே இருக்கும். ஸோ அந் இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து கோயம்பேடு சைடு இருக்குது. ரொம்ப ரொம்ப பெரிய அப்பார்ட்மெண்ட், நிறைய வீடு வந்து இதில் இருந்தது. இப்போ வந்து நாங்கள் ப்ராட்வே நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த வழி வந்து கோயம்பேடு, நுங்கம்பாக்கம், சென்ட்ரல் அந்த வழியாக தான் போகும். பியூராக இது ஃபுல்லாகவே சென்னை. சரி ஓகே நம்ம சென்னையை சுற்றி காமிச்ச மாதிரி இருக்கட்டும் அப்படின்ட்டு தான் ஃபுல் ரோட்வேஸ் வந்து நான் எடுத்துகிட்டு இருந்தேன், நான் எந்த வழியாக போனேன்னு சொல்லிட்டு. இப்போ போகிற பிரிட்ஜ் வந்து நுங்கம்பாக்கம். இப்போ பார்க்குறது வந்து ரிப்பன் பில்டிங், நிறைய மூவியில் பார்த்துருப்பீங்க. இதுதான் சென்னை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அதுக்கப்புறம் சென்னை சென்ட்ரல். சென்ட்ரல் வந்து ரொம்ப ரொம்ப பழமையான பில்டிங், பிரிட்டிஷ் காலத்தில் வந்து கட்டினது. இது வந்து எல்லா மூவிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் ஜிஹெச்சை தாண்டி தான் நம்மளோட ப்ராட்வேக்கு போனோம். ஆனால் அங்கே போய் நாங்கள் நாலு மணி நேரம் கிட்டத்தட்ட பார்க்கிங் இல்லாமல் அலைஞ்சு எங்களுக்கு ரொம்ப பசிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஓகே மெரினா பீச் கிட்டே போயிட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி ரிட்டன் வந்து பார்க்கிங் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் வந்தோம். இன்றைக்கி வந்து சரியான சோதனையான நாள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இவ்வளோ கஷ்டங்களை தாண்டி தான் தெய்வத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணுன்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குற ரோடு வந்து சட்டமன்றம் இருக்கிறது, தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை நடக்கும் இல்லையா, அந்த ரோடு தான் மெரினா பீச் ரோடு. இது வந்து நேப்பியர் பிரிட்ஜ் இருக்கும். இந்த பிரிட்ஜில் தான் அந்த செஸ்ஸோட பாட்டெல்லாம் ஏஆர் ரகுமானுக்கு வச்சு ஷூட் பண்ணியிருப்பாங்க செஸ் காம்படிஷன் நடக்கும்போது. நீங்கள் ரைட் சைடில் பார்க்குறது வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. நான் படித்த university one of the big university அது மெட்ராஸில், சென்னை பல்கலைக்கழகம்னு தமிழில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதே ரோட்டில் தான் வந்து நம்மளோட கலைஞர் சமாதி, அதுக்கப்புறம் ஜெ ஜெயலலிதா அம்மாவோட சமாதி, பேரறிஞர் அண்ணாவோடது, எம்ஜிஆரோட சமாதிகள் எல்லாமே வந்து இங்கே நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ த்ரூ அவுட் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மெரினா பீச்சோட கழிமுகம் சொல்லுவாங்க. ஸோ ஆற்று நீரும் கடல் நீரும் ஒன்றாக கலக்கிற இடம் இது. மெரினா பீச்சில் நேப்பியர் பிரிட்ஜ்லேருந்து பார்த்தா இந்த காட்சியை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ மழை பெஞ்சதால் கழிமுகம் வந்து திறந்து தான் வச்சுருக்காங்க. தண்ணிலாம் கடலில் கலக்கட்டும், அப்போ தான் சென்னையிலேருந்து ஃபுல்லாகவே தண்ணி வெளில போகும். ஸோ அந்த காட்சி தான் நம்ம பார்த்தோம். இப்போ ஸ்ட்ரைட்டாக மெரினா பீச்சுக்கு போயிட்டு நாங்கள் வந்து மத்தியானத்துக்கு சீ ஃபுட்லாம் நிறைய விற்பாங்க இல்லையா பீச் பக்கத்தில். ஸோ அந்த சீ ஃபுட் சாப்பிட்டுட்டு திருப்பியுமே வந்து பார்க்கிங் தேடி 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 ரொம்ப நேரம் அலைஞ்சி மெட்ரோ ஸ்டேஷனில் வந்து எங்களுக்கு ஒரு பார்க்கிங் கிடச்சிது. இந்த மெட்ரோ ஸ்டேஷனில் காரை போட்டுட்டு நாங்கள் திருப்பி ரிவர்ஸாக திருப்பியும் ப்ராட்வே போனோம். அதாவது கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் தள்ளி வந்து தான் எங்களுக்கு பார்க்கிங் கிடச்சிது. அங்கேருந்து போட்டுட்டு அங்கே காரை போட்டுட்டு நாங்கள் அப்படியே வந்து ஷாப்பிங் கண்டினியூ பண்ணோம். ஆனால் அட்லாஸ்ட் அந்த கடவுள் வந்து எங்களுக்கு நாங்கள் வாங்க வாங்கின அந்த சிலை வந்து கிட்டத்தட்ட ஒம்பது மணிக்கு தான் எங்கள் கையிலே கிடச்சிது. சரி ஓகே, சிலையெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் ரிட்டன் வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு ஒரு ஆட்டோ பிடிச்சி ஏறினோம். பார்த்தா அந்த ஆட்டோவுமே வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. நடு ரோட்லேயே நடு வழியிலே நின்றுடுச்சு. சரி, இவ்வளோ சேலஞ்சஸும் தாண்டி என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவீங்களா அப்படின்ற மாதிரி தான் கடவுள் எங்களை கேள்வி கேட்குற மாதிரி இருந்தது. பட் நாங்கள் டஃப் கொடுத்து ஆமாம், நாங்கள் எல்லா தடைகளையும் மீறி உங்களை எங்கள் வீட்டுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போயே ஆவோம் அப்படின்றது தான் நாங்கள் வந்து அன்றைக்கி பண்ணோம். வீட்டுக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி ஆகிடுச்சு. நிறைய பேர் வந்து என்னோடய வீடியோ வந்து எனக்கு மெசஞ்சர்லேயே கேட்டுட்ருக்கீங்க, ஏன்க்கா வீடியோ போடல அப்படின்ட்டு. இதுதான் ரீசன். ரொம்ப அலைச்சல், ரொம்ப ஒரு நிறைய விஷயங்கள். ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறதுனா சும்மா கிடையாது, எல்லாமே நம்ம தான் அலைஞ்சு அலைஞ்சு பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதில் தான் ஃபைனலாக வந்து அடுத்த நாள் என் ஃபேஸை பார்த்தாவே தெரியும் சரியான டயர்டு. இருந்தாலும் எங்கள் எல் எங்களோட ரிலேஷன் பக்கத்தில் இருக்க எல்லாரையும் இன்வைட் பண்ணணும்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் கிளம்பிட்டோம். கண்டிப்பாக வந்து இன்னும் ரெண்டு நாளில் எங்கள் வீடு குடித்தனம் போகிற விஷயத்தை முடிச்சுட்டு உங்கள் கூட கண்டிப்பாக கனெக்டிங்காக இருப்போம். ஸோ எங்கள் வீடியோக்காக நிறைய பேர் கேட்குறீங்க, கண்டிப்பாக கம்பேக் கொடுப்போம். ஸோ வெயிட் பண்ணுங்கள் மக்களே. எங்களோட வீடியோட விசேஷம் முடி முடிஞ்சோடனே நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். பட் நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குற வீடியோ கண்டிப்பாக எங்கள் வீடியோ வீடியோவாக தான் இருக்கும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாங்கள் இதே மாதிரி உங்களை ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். Until then, bye, see you.